ஃப்ரெண்ட்ஸ், C B S E துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான லைஃப் செட்டில்டு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து பாருங்கள், டுவெல்த்து நீங்கள் மினிமம் பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Freshers இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்தே தொண்ணூத்தஞ்சாயிரரூபா வந்து சேலரி வந்து இருக்கும். மொத்தமாக ஒரு நூற்றி பதினெட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா லெவன்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Board of Secondary எஜுகேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. C B S E உங்களுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தோன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Permanent government job. So இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மொத்தமாக வந்து மூணு விதமான கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. Group A level posting, group B level, அதுக்கப்புறம் குரூப் சி லெவல் போஸ்டிங் வந்திருக்கு. குரூப் ஏ லெவல் போஸ்டிங்லாம் வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் செக்ரட்டரிலேயே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அகாடமிக்ஸு, அதுக்கப்புறம் ஸ்கில் எஜுகேஷனு, ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்குமே வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. குரூப் ஏ லெவல் போஸ்டிங்ஸ் எல்லாம். குரூப் பி லெவல்னால் வந்து பாருங்கள் ஜூனியர் இன்ஜினியர், ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் சி லெவல் போஸ்டிங் எல்லாம் வந்து அக்கௌண்டன்ட் கேட்டகரி, ஜூனியர் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கு வந்து குரூப் சி லெவல் போஸ்டிங் வந்திருக்கு. இதில் ஒரு ஒரு இதுக்கும் சேலரி வந்து பாருங்கள், பே லெவல் டென் படி, பே லெவல் சிக்ஸ் படி, pay level four, pay level டூன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது குரூப் ஏ லெவல் போஸ்டிங் எல்லாமே ஹை லெவல் சேலரியில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். தொண்ணூறாயிரத்துக்கு மேலே தான் சேலரி வந்து வரும். அதே குரூப் பி லெவல் போஸ்டிங் எல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அறுபதாயிரம் கிட்டக்க வந்து வரும். So group C level posting எல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு thirty five thousand, forty thousand உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்ச ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, ஸோ முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது வரமாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு அந்தந்த போஸ்டிங் வரையாக உங்களுக்கு வேகன்சி வந்து பார்த்தோன்னா கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து ஒரு நூற்றி பதினெட்டு வேகன்சி வந்திருக்கு. இதில் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா எனி ஆஃப் the board ஆஃபீஸ்னே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா சென்னை வந்து இதுக்கான போர்டு ஆஃபீஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு அங்கே தான் வந்து இருக்கும். ஸோ சென்னையில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து அதிகப்படியாக உங்களுக்கு வந்து போடக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்க. இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி ஓப்பன் ஆகிடுச்சு. டுவெல்த்து மார்ச்லேருந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் லெவன்த்து ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு ஒரு போஸ்டிங்க்கு வந்து உங்களுக்கு எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ அசிஸ்டன்ட் செக்ரட்டரிலே வந்து பாருங்கள், அகாடமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் சப்ஜெக்ட் வைஸாக வந்து பாருங்கள் வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் வந்து ஸ்கில் எஜுகேஷனுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு information technology, agriculture, food nutrition, food production, B F S I product marketing, tourism, beauty wellness இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு அசிஸ்டன்ட் செக்ரட்டரிலே வந்து ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு தனித்தனியாக வந்து அந்தந்த சப்ஜெக்ட் வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க வேகன்சி. அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர், அதுக்கப்புறம் junior engineer category, junior translation officer, accountant category, junior accountant, இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து பாருங்கள் வேகன்சி வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க.
ஓகே, இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் வந்து பாருங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் செக்ரட்டரி வந்து அகாடமிக்ஸ் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் வந்து அந்த ரெலவெண்ட்டான சப்ஜெக்ட்டில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பிஎட் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிசர்பிளாக இங்கே கொடுத்துருக்காங்க பதிலாக அது வந்து கம்பல்சரி கிடையாது. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா முன்னுரிமை வந்து தருவாங்க. எசென்சியல் நீங்கள் எது எதெல்லாம் போட்டிருக்காங்களோ அதுதான் உங்களுக்கு வந்து கம்பல்சரியாக தேவை. அடுத்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் வந்து ஸ்கில் எஜுகேஷனுக்கு வந்து பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் எனி டிசிப்ளினில் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரி வந்து ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாருங்கள், போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் ரெலவெண்ட்டான சப்ஜெக்ட்டில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். பிஎட் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்குலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள், எக்கனாமிக்ஸோ இல்லைனா கமர் காமர்ஸ் இல்லைனா அக்கௌண்ட்ஸ் இல்லைனா ஃபினான்ஸ் இல்லைனா பிஸ்னஸ் ஸ்டடீஸு, காஸ்ட் அக்கௌண்டிங் இந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள், எஸ்ஏஎஸ், ஜேஏஓசி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், economics, commerce, accounts, finance, business studies, cost accounting இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா M B A finance, chartered accountant, I C W A இந்த மாதிரி முடிச்சவங்களும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள், மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து பாருங்கள், எக்கனாமிக்ஸு, காமர்ஸ் இல்லைனா accounts, finance, business studies, cost accounting முடிச்சவங்க எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஸோ டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பாருங்கள், அக்கௌண்ட்ஸ் அக்கௌண்டன்சி இல்லைனா business studies, economics, commerce, entrepreneurship, finance, business administration இந்த மாதிரி வந்து இதில் நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் சொன்ன பற்றில அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கெலாம் வந்து பத்து வருஷம் வரைக்குமே வந்து இந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே குரூப் ஏ லெவல் போஸ்டிங் எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அதாவது you are, OBC, இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஃபீஸ் நீங்கள் பே பண்ணணும். அதே group B and group C level posting எல்லாத்துக்கும் எட்நூறுபா வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுவீங்க. ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா S C, S T, P W D, ex serviceman, பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது, ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஒரு ஒரு ச போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா தனித்தனியாக வந்து எப்படி உங்களுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இங்கே வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் வந்து பாருங்கள், அட்மின் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஓஎம்ஆர் பேஸில் தான் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து பாருங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். நூற்றம்பது கொஷின்ஸ் வந்து வரும். முந்நூறு மார்க் வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க.
அடுத்து டயர் டூவில் வந்து ரிட்டன் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ வந்து ஃபைனலாக வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் வந்து அகாடமிக்ஸு, ட்ரைனிங்கு, ஸ்கில் எஜுகேஷனுக்கு வந்து இந்த மூணு இது போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சதும் உங்களுக்கு டயர் டூவில் ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனலாக இன்டர்வியூ வந்து இருக்கும். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸருக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்குமே வந்து உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். இதை கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் குவாலிஃபைங் மார்க், அதாவது கட் ஆஃப் மார்க்குமே வந்து பாருங்கள், இங்கே ஒரு ஒரு போஸ்டிங்குமே இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸ்கில் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது எந்தெந்த போஸ்டிங் இருக்குன்னா அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கும் ஜூனியர் அக்கௌண்டன்ட் கேட்டகரிக்கும் வந்து பார்த்தோன்னா டைப்பிங் ஸ்பீடு வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட்டாக வந்து இருக்கும். அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். சிட்டி ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், டயர் ஒன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு எங்கே வந்து சென்டர் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னை வந்து கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் சென்னையில் போய் இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஸோ இந்த வேலைக்கு வந்து ஹெல்ப்லைன் நம்பருமே இங்கே கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இதுக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.